மருத்துவ பட்டப்படிப்பு பயின்று வந்த கொல்கத்தா பெண் மருத்துவர் கொடூர கொலையை கண்டித்து தூத்துக்குடியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கொல்கத்தா ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு முதுநிலை மருத்துவ பட்டப்படிப்பு பயின்று வந்த பெண் மருத்துவர் ஒருவர் கொடூர முறையில் வன்புணர்வு செய்யப்பட்டதை கண்டித்து அவரின் கொலைக்கு உடனே முறையான நீதி மற்றும் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கிட வேண்டியும், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெண் மருத்துவர்களுக்கு முறையான பாதுகாப்பு பணியறை வழங்கிட வேண்டியும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய மருத்துவ சங்கம் தூத்துக்குடி கிளை சார்பில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்து அறவழி எதிர்ப்பு போராட்டமாக கைகளில் கோரிக்கை பதாகைகளை ஏந்தி பேரணி உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட போவதாக இந்திய மருத்துவ சங்கம் தூத்துக்குடி கிளை அறிவித்தது. அதன்படி இன்று இந்திய மருத்துவ சங்கத்தின் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் மருத்துவர் பூங்கோதை தலைமையில் செயலாளர் மருத்துவர் சிவசைலம், பொருளாளர் ஆர்த்தி கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரண்டாம் ஆண்டு முதுநிலை மருத்துவ பட்டப்படிப்பு பயின்று வந்த பெண் மருத்துவர் கொடூர கொலை செய்யப்பட்டதை கண்டித்து கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டதோடு கைகளில் கோரிக்கை பதாகைகளை ஏந்தி கொண்டு ஊர்வலமாக சென்று தங்களது எதிர்ப்பை காட்டினர். இதனால் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள், பொதுமக்கள் பெரும் தவிப்புக்குள்ளாகினர். போராட்டம் குறித்து தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்க சேர்மன் கூறும்போது, தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை. மருத்துவர்கள் தங்களது இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு கூட சரியான சுகாதார வசதி எதுவும் இல்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
இயக்கத்தின் செக்ரட்டரி என்ற முறையில் இந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்த இந்த வன்மையான செயலை நாங்கள் கண்டிக்கிறோம். அதை காந்தியடிகள் சொன்னது போல் ந நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு நாங்கள் ரோட்டில் ஃப்ரீயாக போகணும்னு நினைக்கல. டியூட்டியில் அட்லீஸ்ட் எங்களுக்கு எங்களுக்கும் எங்களோட அந்த கோ டாக்டர்ஸ், எங்களோட குழந்தைங்களோட வயசில் இருக்க எங்களோட பயிற்சி மருத்துவர்கள், இதை பார்த்த உடனே மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் வந்துடும். அதனால் அந்த அந்த பயத்தை எடுக்கணும். அந்த பயத்தை எடுக்கிறதுக்கு கட்டாயமாக சட்டங்கள் மிகவும் ஸ்ட்ராங்காகவும் அந்த பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப சிவியராகவும் இல் இருக்கணுங்கிறது எங்களோட சொசைட்டி மூலியமாகவும் இந்திய மருத்துவ சங்கத்தின் மூலமாகவும் மிகவும் தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது இன்வால்வ் ஆகின எல்லாத்துலேயுமே வந்து எல்லாரையுமே வந்து வன்மையாகவும் தண்டனை மிகவும் க கண்டிப்பாகவும் இருக்க வேண்டும் என்பது அரசுக்கு நாங்கள் விடுக்கும் எங்களுடைய தாழ்மை.